குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சுபமான நல்ல விஷயங்களுக்கு அவர்களை உடன் அழைத்து சென்றால் அந்த விஷயம் நல்லபடியாகவே நடக்கும். என்னம்மா இந்த சோகத்தை இவ்வளவு சிரிச்சு சொல்ல முடியும், உன்னால மட்டும் தான் அப்படி சொல்ல முடியும்னா, ஆமா அவங்கள மட்டும் தான் அப்படி சொல்ல முடியும். வாழ்க்கையை அவங்க பார்க்குற கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கு. கஷ்டப்பட்டோம், அதுக்காக உட்காந்து அழுதுட்டு இருக்க முடியாது, what next அப்படின்னு யோசிக்கிறது எல்லாமே இந்த மிருகசீரிடம் தான். மன்னிப்பாங்க, ஆனா மிருகசீரிடம் ஒருபோதும் யாரையும் மறப்பதில்லை. மன்னிக்கும், ஆனா மறக்காது. ஆத்மார்த்தமா உதவி செய்யக்கூடியதும் அவங்க தான், அப்படியே அறுத்து வெளியே எரிஞ்சிறதும் அவங்க தான். வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிருகசீரிட நட்சத்திரம். நட்சத்திரங்கள்ல இது ஐந்தாவது நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். முதல் பாகம் ரெண்டாம் பாகம் வந்து ரிஷபத்திலையும், மூன்று மற்றும் நான்காம் பாகங்கள் வந்து மிதுனத்திலையும் இருக்கும். மிருகசீரிடம் அப்படிங்கிறப்ப மிகச்சிறந்த அறிவாளிகள். அவர்கள் எந்த துறையில் நீங்க தூக்கி போட்டாலும் அந்த துறையில் இருக்க நுணுக்கங்களை ரொம்ப சீக்கிரமா கத்துக்கிட்டு அதுலேயே ரொம்ப காலமா பணியாற்றி ரொம்ப பாண்டித்யத்தோட இருக்கவங்களோட சிறப்பா இவங்க செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. பெரும்பான்மையான மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டு தொழில் இருக்கும். மோர் தென் ஒன் ஆக்குபேஷன் அவங்க பண்ணியிருப்பாங்க. ரெண்டு விஷயத்துல பாண்டித்யத்தோட இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே தொழில் செய்யறது பிடிக்கவே பிடிக்காது. எக்ஸ்ட்ராவா அடிஷ்னலா ஒன்று செய்யலாமேன்ற எண்ணம் இருக்கும். இவங்க கிட்ட விவேகமும் இருக்கும், வேகமும் இருக்கும். ஒரு விஷயத்தை எவ்வளோ ஸ்மார்ட்டா செய்யலான்றது உங்களுக்கு தெரியும், அழுங்காம செய்வாங்க. அதே போல சுகவாசிகள், தன்னுடைய சுயநலம், செல்ஃபிஷ்னஸ். செல்ஃபிஷ்னஸ் இந்த குட் வே. நாம சௌரியமா இருக்கணும், நாம சௌரியமா இருந்தா தான் நாம மற்றவங்களை பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க ஸ்ட்ராங்கா இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுப்பாங்க. ஆனா என்னன்னா, இவங்க எவ்வளவுதான் விட்டு கொடுத்தாலும் இவங்களுக்கு பேர் வந்து குடும்பத்துக்குள்ள வந்து கெட்ட பேர் தான். என்ன செஞ்சிட்டீங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தினால அவங்க மனவேதனைப்படுவாங்க. நம்ம எவ்வளவுதான் குடும்பத்துக்கு விட்டு கொடுத்தாலும் நம்மளுடைய தியாகத்துக்கு மதிப்பில்லை அப்படின்னு வருத்தப்படாத மிருகசீரிடமே இல்லை. ஆனாலும் திருந்தாத ஜென்மங்கள். எத்தனை முறை அடிபட்டாலும் எத்தனை முறை வழிபட்டாலும் மீண்டும் மக்களுக்காக அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒன்று தங்கள் குழந்தைகளுக்காக, தன் குடும்பத்துக்காக, தன் மனைவிக்காக, தன் அப்பா அம்மாவுக்காக, எதனா ரூபத்தில் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இதையா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களும் சௌகரியமா இருப்பாங்க, அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த மிருகசீரிடம் ஒரு இடத்துல அமைதியாக உட்காரவே உட்காராது. ஒரு இடத்துல ஒரு மிருகசீரிட நட்சத்திரக்காரர் தான் நீங்க அடைச்சு போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். அவர் எப்பவுமே ஒரு சுத்தலே இருக்கணும். ஊர் சுத்திட்டே இருந்தா தான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனா தான் அவருக்கு மனம் நிம்மதியா இருக்கும். இப்படி இந்த அலைபாயிறது இருக்கு இல்லையா, மனமே அவர்களுக்கு ஒரு இடத்துல இருக்காது. இதுல பாதி அதுல பாதி தான். இந்த நட்சத்திர சாரமே பாருங்களேன், ஒன்றாம் பாகம் ரெண்டாம் பாகம் ரிஷபத்திலையும் மூணு நாலு மிதுனத்திலையும் இருக்கு. முழுமையா இல்ல, அங்க பாதி இங்க பாதி தான். இவங்க மனமும் அப்படித்தான். ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை முழுசா ஃபோக்கஸ் பண்ணி செய்ய முடியாது. பாதி இருக்கும்போதே அவங்களுக்கு டயர்ட் ஆயிடும். சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ட ஸ்ட்ரெச்சில் முடிக்கணும்னு எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அதை நினைக்கவே மாட்டாங்க, அதை ஆசைப்படவே மாட்டாங்க. இதுல வந்து எப்படி பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பண்ணலான்றது அவங்க மைண்ட் செட்லேயே இருக்கும். அப்போ ஒரு மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க எப்பவுமே ஒரு விஷயத்த எந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அப்படின்ற ஷெடியூல் பண்ணி தான் ஒர்க் பண்ணுவாங்க. உட்கார்ந்தோம்னா அப்படி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஷெடியூல் செகண்ட் ஷெடியூல்ன்ற மாதிரி ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிச்சுட்டு செகண்ட் ஷெடியூலுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி தான் இவங்க எந்த ஒர்க்கையுமே ஷெடியூல் போட்டு பண்ணுவாங்க. ரெண்டாவது, இவங்களை நீங்க கூட வச்சுக்கிட்டீங்கன்னா சுபகாரியங்கள் தலையில்லாம நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை பத்தி பேசும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்ப அது சில பேரால தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. பயன்படுத்திக்கிங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாக அந்த வார்த்தை எதுக்கு பயன்படுது அப்படின்னா, நம்ம யாரையும் பயன்படுத்திட்டு அவங்களுடைய மற்ற விஷயத்தையும் யூஸ் பண்ணிட்டு அவங்கள குப்பையில போடணுன்ற அர்த்தம் கிடையாது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கையால மருந்து வாங்கி சாப்பிட்டோம்னா நமக்கு குணமாகும்னு அர்த்தம். அப்போ ஒரு அஸ்வினி நட்சத்திரக்காரர் குழந்தை இருந்தா கூட அதுகிட்ட அந்த மருந்தை கொடுத்து நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம வந்து பயன்படுறதுங்க தான் அர்த்தம். அதே போல ஒரு அஸ்வினி நட்சத்திரக்காரர் கூட இருந்தாருன்னா அவர் வந்து நமக்கு நல்ல புத்தி சொல்லுவார்னு அர்த்தம். அப்ப அவர் சொல்ற புத்தியை நம்ம கேட்டுக்கிட்டு அதுபடி நடக்கணும்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் அவரை பயன்படுத்திக்கிறதுன்னு அர்த்தம். அவங்கள யூஸ் பண்ணிட்டு குப்பை மாதிரி தூக்கி எறியறதுக்காக அந்த வார்த்தை பயன்படுத்தப்படலை. அதே போலதான் இங்க மிருகசீரடத்தை ஒரு நல்ல விஷயம் பேச போறீங்க, ஒரு மாப்பிள்ளையை கூட்டிட்டு பொண்ணு பார்க்க போறீங்க அப்படின்னா அப்ப கூட ஒரு மிருகசீர நட்சத்திரக்காரர் கூட்டு போனீங்கன்னா அந்த சம்பந்தம் அமைஞ்சிரும். ஒரு வீடு பார்க்க போறீங்க, நிலம் பார்க்க போறீங்கன்னா இந்த செவ்வாய் நட்சத்திரக்காரர் கூட கூட்டு போனீங்கன்னா அந்த வீடும் நிலமும் உங்களுக்கு நல்லபடியா அமைஞ்சிரும். இல்ல அதுல ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் இவங்களை கூட்டிட்டு போகும்போது அது உங்களுக்கு புலப்படும், யாராவது சொல்லிடுவாங்க. அப்ப இவங்க ராசி, இவங்க நல்ல, இவங்க அதுக்கு உகந்தவர்கள், அப்ப இவங்களை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னா இவங்களை நட்பு பாராட்டிக்கிங்கன்னு அர்த்தம். ஸோ அதுதான் அதோடைய அர்த்தமே தவிர பயன்படுத்தி கசக்கி குப்பையில போட்டணுன்ற அர்த்தம் கிடையாது. அப்ப இவங்க மிருகசீரத்துக்காரங்களுக்கு இயல்பாவே நிலம் வீடு வாங்குறது ரொம்ப ஆர்வம் இருக்கும். வாழ்க்கையில ஒரு காணி நிலமாவது வாங்கிடணும், ஒரு வீடாவது நம்ம கட்டிடணும், இல்லை ஒரு வீடு வாங்கிடணும், ப்ராப்பர்ட்டி சேர்த்துடணுங்கிறத ரொம்ப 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 ஆசைப்படுவாங்க. அப்ப அவர்களுக்கும் அந்த மாதிரி அமையும். மற்ற நட்சத்திரக்காரங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது மிருகசீர நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சுபமான நல்ல விஷயங்களுக்கு அவர்களை உடன் அழைத்து சென்றால் அந்த விஷயம் நல்லபடியாகவே நடக்கும். இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க கிட்ட ஹாஸ்யம், சிரிப்பு, சந்தோஷம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அதுக்கு நூக்கன்காரன் உள்ள போய் அதுல ஒரு ஹாஸ்யத்தை கண்டுபிடிச்சு சிரிப்பாங்க. வாழ்க்கையில சோகத்தை கூட சிரிச்சுக்கிட்டே சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த பண்பு இவங்ககிட்ட இருக்கும். என்னப்பா இந்த சோகத்தை இவ்வளவு சிரிச்சு சொல்ல முடியும், உன்னால மட்டும் தான் அப்படி சொல்ல முடியும்னா ஆமா, அவங்கள மட்டும் தான் அப்படி சொல்ல முடியும். வாழ்க்கையை அவங்க பார்க்குற கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கும். நான் நஷ்டப்பட்டோம், கஷ்டப்பட்டோம், அதுக்காக உட்காந்து அழுதுட்டு இருக்க முடியாது, what next அப்படின்னு யோசிக்கிறது எல்லாமே இந்த மிருகசீரிடம் தான். அவங்கள நீங்க எதை சொல்லியுமே அசைச்சு பார்த்துட முடியாது. எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கிற மாதிரி ஒரு இரும்பு மனம் படைத்த ஒரு மனிதர்கள் தான் அவங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அப்செட் ஆகி உட்காந்துருப்பாங்க, அப்படியே யோசிப்பாங்க, சரி ஓகே இது ஒரு பாடம், இதை விட இன்னும் சிறப்பாக நம்ம செயல்படணும் அப்படின்னு எந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகி வெளியில போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி வந்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. வாழ்க்கையின் எந்த பெரிய சோகமும் இவங்களை தாக்கிடாது, மனசுக்குள்ள இருக்கும், ஆனா அதை வெளில காட்டிக்க மாட்டாங்க. எப்பவுமே ஒரு சிரிச்ச முகம், மிருகசீரிடத்துல சிரிச்ச முகம் தான் அவங்களுக்கு. வாங்க வணக்கம் அப்படின்னு பேசுவாங்க. கஷ்டத்தை கூட வெளியே காட்டிக்க மாட்டாங்க. கஷ்டம் ஆமா, அதுக்கு என்ன பண்றது, நான் கடந்து வந்துட்டாங்க. ஏன்னா யாரும் தன்னை பார்த்து இறக்கப்பட்டக்கூடாது, யாரும் தன் தன்னை பார்த்து சே அப்படி ஆயிட்டே அப்படி சொல்லிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதனாலே ஒரு மேக்கப் மாதிரி அந்த ஸ்மைலை எப்பவுமே, அந்த சிரிப்பை எப்பவுமே வச்சுப்பாங்க. அவங்கள பார்த்து அவங்க லைஃப்ல இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேரையும் சிரிக்க வச்சு இவங்களும் சிரிச்சிடுவாங்க. யார் மனமும் புண்படாம சிரிக்க வைக்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்களே தான். ரெண்டாவது, கழுவுற தண்ணியில நழுவுற மீன் எல்லாமே இந்த மிருகசீரிடம் தான். அப்படியே சைலண்டா யோசிச்சுட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் தனக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. ஒரு மனிதரை தனக்கு பிடிக்கலன்னா அந்த மனிதரோட நீ பழகவே மாட்டாங்க. எந்த அளவுக்கு இவங்க நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தனக்கு பிடிக்காத மனிதர்களை தன் வாழ்க்கையிலிருந்து கழட்டி விடுறது அவங்க தான். ஏன்னா இந்த செவ்வாய் நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, பொதுவா அந்த மிருகசீரிடம் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்ற துணையா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் தான் அந்த சகோதரத்துவம், செவ்வாய் தான் அந்த அங்காளி பங்காளி, செவ்வாய் தான் அந்த உறவினர்களை பேணி காக்கிறது எல்லாமே. ஒரு நண்பனை கூட உற்ற உறவினர் போல் பாக்குறது இந்த மிருகசீரிடம் தான். நண்பனுக்காக எல்லாம் இறங்கி செய்வாங்க. அப்படி நண்பனுக்காக செல்ஃப்லெஸ்ஸா ஒரு சுயநலம் இல்லாம ஒரு நண்பனை வளர்த்து விடுறது எல்லாமே இந்த மிருகசீரிடம் தான். அந்த அப்படியான நண்பர்களுக்கு துரோகம் பண்ணும்போது ரொம்ப வருத்தப்பட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சேர மாட்டாங்க, மன்னிப்பாங்க. ஆனா மிருகசீரிடம் ஒருபோதும் யாரையும் மறப்பதில்லை. மன்னிக்கும், ஆனா மறக்காது. ஏன்னா ஒரு ஆத்மார்த்தமா உதவி செய்யக்கூடியதும் அவங்க தான், அப்படியே அறுத்து வெளியே எரிஞ்சிறதும் அவங்க தான். இப்போ ஒரு மிருகசீரிடத்தோட நட்பை நீங்க பயன்படுத்திக்க, நான் மறுபடியும் சொல்றேன், பயன்படுத்திக்கங்க அப்படின்னா make use of that character. அதுக்கு உண்மையாகவும் உறுதுணையாகவும் நட்போடு இருந்துருங்க. ஒரு மிருகசீரிடத்தை நீங்க பயன்படுத்துறீங்க, அவங்களோட அட்வைஸை கேட்டுக்கிறீங்க, அவங்களோட உதவிகளை பெற்றுக்கிறீங்கன்னா நீங்களும் அதே விசுவாசத்தோடு அந்த நட்பை பாராட்டிருக்கீங்க, அவ்வளவுதான். ஸோ ஒரு மிருகசீரிடத்துக்கிட்ட வந்து உச்சபட்ச நேர்மையை நீங்க எதிர்பார்க்கலாம். அவங்ககிட்ட நம்பி நீங்க சில விஷயங்களை பொறுப்பு ஒப்படைக்கலாம். அந்த பொறுப்பை ஒப்படைக்கிற போது அவங்க அது அது உங்க அவங்களால முடியும்னா மட்டும் தான் ஏத்துக்குவாங்க. இல்லைன்னா மென்மையை மறுத்துருவாங்க. இல்ல இல்ல இது என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது அப்படின்வாங்க. இல்லைன்னா வேற யாராவது ரெஃபர் பண்றேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தன்னை யாரும் குறை சொல்லிடக்கூடாது, தன்னால் யாரும் நஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறது இந்த மிருகசீரிடம் தான். ஏன்னா இவங்ககிட்ட வேகம் இருக்கும், அதே போல விவேகமும் உட்கார்ந்து யோசிச்சு இதை யார்கிட்ட போனா கரெக்டா அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத யோசிச்சு செயல்படுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து கண்மூடித்தனமா செஞ்சு அதை போய் முட்டி மோதி நிக்கிறத விட வேகத்தையும் கண்ட்ரோல்ல வச்சு அதை எப்படி சரியா பயணிச்சா அதுல போய் நம்ம வந்து அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும்ன்ற அந்த வித்தை இவங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்துல என் கண் ஆதிநாராயண பெருமாள் வந்து மிகப்பெரிய வெற்றி தருவார். ஒரு வெள்ளிக்கிழமை, ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது இவர்களுடைய மிருகசீரிட நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த எண்கண் ஆதிநாராயண பெருமாள் போய் வணங்கிட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். செல்வந்தராக வரக்கூடிய எல்லா அமைப்புகளும் உண்டு. இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு வாகன பிரியரா இருப்பாங்க. வண்டி வாகனம்னா ரொம்ப பிடிக்கும். அப்ப இந்த எண்கண் ஆதிநாராயண போய் வணங்கிட்டு வரும்போது இவர்களுக்கு தேவையான வண்டி வாகனம் அமைஞ்சிரும், சொத்து சுகம் அமைஞ்சிரும், இவங்க ஆசைப்படுற மாதிரி வீடு வாசல் நிலபலம் வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டுரும். ஒரே விஷயம், நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கிறது எல்லாமே இந்த மிருகசீரிடம் தான். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை கொஞ்சம் கட்டுக்குள் வைத்து பாத்திரம் அறிந்து அவர்களுடைய குணநலம் அறிந்து அவர்கள் உதவி செஞ்சீங்கன்னா நிச்சயமா நம்பிக்கை துரோகம் மாதிரியான கசப்பான சம்பவங்களை நீங்க வந்து சந்திக்காம ஒரு நல்ல ஒரு அமைதியான சந்தோஷமான உங்களுடைய ஹாஸ்யம் போல உங்களுடைய சிரித்த முகம் போன்ற ஒரு உண்மையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட முடியும். முருகனுடைய செல்ல பிள்ளைகள் நீங்க. எப்போதும் முருகனுடைய அருள் உங்களுக்கு உண்டு. முருகனையும் கெட்டியா பிடிச்சுக்குங்க. இந்த எண்கண் பெருமாளையும் விட்டுறாதீங்க. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிருகசீரிடம் ஒரு வெற்றிகரமான நட்சத்திரம். நன்றி.